இது ஒரு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழல் நமக்கு. நேற்று ஒரு செய்தி நான் பார்த்தேன். அந்த செய்தியில் நாம் இது வரைக்கும் நம்ம பெரிய அளவில் எந்த எதிர்வினையும் நம்ம ஆற்றவில்லை.
ம்.
சசி தரூர் போன்றவர்கள் நாம் 50% பதிலடியாக வரி விதிக்க வேண்டும் என்று சொன்ன போதும் கூட நாம் அதெல்லாம் யோசிக்கிறோமான்னு கூட எனக்கு தெரியல.
ம்.
சீனாவோடவும் நம்ம இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையை தான் கையாண்டோம். இதுதான் சரியான அணுகுமுறை ஒரு தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கும் பொழுது.
ஓகே.
என்ன நீங்கள் என்ன தாக்குறீங்க, நான் பதிலடி தரேன் அப்படின்றது வந்துட்டு அது ஒரு நல்ல உறவுக்கு அடிக்கோலாது. அதனால் நான் படித்த செய்தி என்னென்னா, இந்தியர்கள் இன்னும் இறங்கி வந்து நிறைய இறங்கி வந்திருக்கோம். நம்ம நிறைய அமெரிக்க இந்த வர்த்தக 5 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. 6வது சுற்று பேச்சுவார்த்தை இந்த 25 ஆகஸ்ட் இங்கே நடந்திருக்கும். அமெரிக்க தூதுக்குழு வந்திருக்கும், அதை நிறுத்திட்டார் அவர். ஆனால் இந்த 25% அபராதம் 27 ஆகஸ்ட் தான் அமலுக்கு வரும்.
ஓகே.
இப்போதைக்கு வரைக்கும் நம்ம 25% வரி விதிப்பில் தான் இருக்கோம். 27க்குள்ள நமக்கு 50 ஆயிடும் 27லிருந்து.
50 வரும்.
அதுக்குள்ளரையும் நமக்குள்ள ஒரு தீர்வோ சமரசமோ எட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு நான் நினைக்கிறேன். நேற்று நான் படித்த செய்தி வந்து என்னென்னா, அரசியல் ரீதியாகவும் அதற்கு பிறகு இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் மூலமும் வர்த்தக பரிவர்த்தனைகள் மூலமும் வர்த்தகத்தில் நாம் விட்டு கொடுப்பதன் மூலமும் அவரை சமாதானப்படுத்த முடியுமா அப்படின்ற ஒரு செய்தி ஒன்று. இன்னொன்று, நாம் 3 பெரிய கம்பெனிகள், oil and natural gas commission, இந்திய அரசு சார்புடைய நிறுவனம், அவர்களெல்லாம் ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்திவிட்டார்கள் அப்படின்ற ஒரு செய்தி.
ம்.
அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதுவும் அவரை ட்ரம்ப்பினுடைய கோரிக்கையை அவரை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். அதனால் அந்த அளவில் தான் நாம் இருக்கோம். இன்னும் ஒரு 2-3 வாரங்களில் நமக்கு ஒரு நல்ல செய்தி வரும்னு நான் நம்புகிறேன்.